எல்லாருக்கும் வணக்கம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி அப்படிங்கிறத வேதாகமத்தில் சங்கீதம் 23:3 வசனத்தில் பார்ப்போம். ஒரு வசனத்தின் முழு அர்த்தத்தை புரிந்து கொள்ளணும்னா பல்வேறு மொழியில் மொழிபெயர்த்து அதை வாசித்து பார்த்து அதில் உள்ள இருக்கிற நன்மையை மட்டும் நம்ம பார்க்கலாம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி அப்படிங்கிறதுல சில மொழிபெயர்ப்பதை பற்றி பார்க்கலாம். என் ஆத்துமாவுக்கு புது வலிமையை தருகிறாருங்கிற சங்கீதம் 23:3 அந்த வசனத்தில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து TAERV அப்படின்னு, அதாவது பரிசுத்த வேதாகம இலகு தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஒரு பரிசுத்த வேதாகமத்தில் போட்டிருக்கு. புது வலிமையை தருகிறார் அப்படின்னு. புது வலிமை அப்படிங்கிறது உன் வாழ்க்கை போராட்டத்தினை போராடி வெல்ல கர்த்தர் புது வலிமையை, அதாவது நமக்கு, சரிங்களா, நமக்கு வலிமையை தருவாராக, சரிங்களா. அடுத்து அவர் என் ஆத்துமாக்கு புத்துயிர் அளிக்கிறார் அப்படின்னு அதே சங்கீதம் 23:3 வசனத்தில் தான் TCVIN, அதாவது தமிழில் இந்திய சமகால மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்திலேருந்து நம்ம பார்த்தோம்னா, புத்துயிருங்கிறது கர்த்தர் தாமே நம்மளுடைய உணவு அப்படிங்கிற இடத்துல போட்டிருக்கு. உனது ஆவி ஆத்மாவை புதிதாக்குவாராக, சரிங்களா. நம்மளுடைய ஆவி ஆத்மா எல்லாத்தையுமே புத்துயிரை ஆக்குனானா எல்லாத்தையுமே புதிதாக்குகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி, சங்கீதம் 23:3 வசனத்தில் TAO VPSI பரிசுத்த வேதாகமம் அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. ஆத்துமாவை தேற்றினா கர்த்தர் நல்ல மேய்ப்பராய் இருந்து உன் காயங்களை ஆற்றி தேற்றுவாராக, உன்னை தேற்றி மீண்டும் நிலைநிறுத்துவாராக. ஆம், கர்த்தர் உன் ஆத்துமாவை தேற்றுகிறார், சரிங்களா. இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் இந்த நொடியில் அவர் உங்கள் வாழ்க்கையில் அசைவாடி கொண்டிருக்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும், சரிங்களா. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லலை, நான் விசுவாசிக்கிறேன்னா அது என்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் அவர் இருக்கிறாருங்கிறது, என் வாழ்க்கையில் தான் அசைவாடிக்கிட்டு இருக்கார். நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் அதை வந்து விசுவாசிக்கணும், சரிங்களா. ஆவியானவர் உங்களுக்கான கிரியை கண்டிப்பாக செய்வார்ல, செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருடைய செயல்திறனை கொண்டு வாழ வேண்டிய கட்டாயத்தில் மன அழுத்தத்தில் வாழ்ந்து போராடி கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடைய தேவனை தேட எளிதில் மறந்து விடுகிறோம்.
அது உண்மைதானே? எதுக்கெடுத்தாலும் நம்ம ஒன்று சொல்லுவோம், நேரமே இல்லை அப்படின்னு. நேரமே இல்லை, எனக்கு பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, பாட்டு பாட நேரம் இல்லை, எனக்கு சர்ச்சுக்கு போக நேரம் இல்லை. ஓகே, ஏன்னா அவ்வளோ பொருளாதார நெருக்கடி, இப்படி அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், நம்மளும் இருக்கலாம், சரிங்களா? நேரமே இல்லை அப்படின்னு. ஆனால் இன்று நம் நம்பிக்கையின் அடி ஒன்றை மட்டும் எடுத்து வைக்கணும். நம்பிக்கை மட்டும்தான், சரிங்களா? அது நம்ம யார் மேலே வச்சுருக்கணும், சரிங்களா? உலகம் வந்து அவசரமான உலகம்தான். அதை இந்த உலகத்தை படைச்ச தேவன் தான். ஆனால் அந்த அவர்கிட்ட நம்ம ஒரு நம்பிக்கைங்கிறத தேவ சமூகத்தில் ஒரு நீங்கள் உங்கள் மூச்சை இழுத்து இழுத்து பிடிச்சி விட்டு சொல்லுங்கள், நான் உன்னை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு, சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும், சரிங்களா? உங்களுக்கு ஒன்றுமே, உங்களுக்கு எதுக்குமே நேரம் இல்லாட்டாலும் பரவாயில்லை, சரிங்களா? நீங்கள் தேவனை உட்காந்து ஜெபம் பண்ணதுக்கு எதுக்கும் நேரம் இல்லை. ஆனால் தேவனை துதிக்க உங்களுக்கு நேரம் இருக்கான்னு உங்களுக்கு பிடித்த பாடல்கள் அதில் ஒரு எனக்கு கூட ஒரு ரொம்ப பிடிக்கும், பிடிக்காத நபர் இருக்க மாட்டாங்க. இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஆவியானவரே. எனக்கு அந்தளவுக்கு பாட்டு வாய்ஸ்லாம் வர தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆவியானவரே அன்பின் ஆவியானவரே இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஆவியானவரே அன்பின் ஆவியானவரே இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஸோ இந்த மாதிரி நம்ம பாட்டு பாடும்போது இறங்காத மனுஷர் இருப்பாரா? அவர் சொல்லுங்கள், இறங்காமல் இருப்பாரா? நம்மக்கிட்ட ஒரு நம்பிக்கையோட ஒரு வார்த்தையை நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்ககிட்ட கண்டிப்பாக இறங்கி வந்துடுவார். மனதுருகி உங்கள் பாட்டை கேட்ட ஆண்டவர், நீங்கள் துதிக்கிற துதிக்க ஆண்டவர் உங்கள் அருகில் இல்லை, உங்களோடு வசித்து விடுவார், சரிங்களா? நீங்கள் அவருக்கு நேரம் செலவழிக்க நேரம் ஒதுக்க வேண்டாம், சரிங்களா? நீங்கள் போன போக்கில் நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாலே அவர் உங்களோடு வந்து விடுவார், சரிங்களா? நம்ம வாழ்க்கை வந்து பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பயங்கரமான குழப்பமான ஒரு என்ன சொல்கிற அந்த மாதிரி உலகத்தில் நம்ம இப்போ பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மத்தியில் தேவனுடைய வார்த்தைகள் நம்ம கேட்குறதுக்கு செலவழிக்கிறதுக்கு எதுக்கும் நேரம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் துதிக்கும் பொழுது ஒரு புத்துணர்ச்சி பெறும் போது ஆண்டவர் உங்களை அருகில் வந்து உங்களை அழைப்பார், உங்களோட அரவணைப்பார், உங்களோட பேசுவார், உங்களுடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்பார், சரிங்களா? அவசரமான அத்தனை தேவைகளையும் அவர் சந்திப்பார். அவங்களுக்கான இது என்னது, உங்களுக்காக அவர் உங்களோடு இருந்து பேசாடி உங்களை தேவனோடு வழி நடத்துவார். சரிங்களா? என்னை நடத்தின தேவன் உங்களையும் கண்டிப்பாக வழி நடத்துவார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயங்களை கண்டிப்பாக ஆண்டவர் மூலமாக நீங்கள் காண்பீர்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye.